புதிய உடன்படிக்கைனா கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிற உடன்படிக்கை, அவர் ரத்தத்தினாலே உண்டான உடன்படிக்கை. சரி, அந்த உடன்படிக்கையில என்ன இருக்கு அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். இன்னைக்கு அந்த உடன்படிக்கைக்குள் இருப்பவைகளை குறித்து நாம் புரிந்து கொள்ள போகிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய்த்தான் அந்த உடன்படிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சோ பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருந்தாலும் அவைகள் புதிய ஏற்பாட்டுக்குரிய உடன்படிக்கைகள் என்பதுதான் நாம் பார்க்கிற காரியம். வாசிக்கலாம். முதலாவது எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இன்றைக்கு ஒரு நித்திய உடன்படிக்கை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன உடன்படிக்கை? எசேக்கியேல் 37:26. Ezekiel chapter 37 and verse 26.
நான் அவர்களோடே சமாதான உடன்படிக்கை செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் இருக்கும்.
ஓகே, போதும். என்ன சொல்றாரு? சமாதான உடன்படிக்கையை அவர்களோடு கூட செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையா இருக்கும். இப்போ இஸ்ரவேலுக்கு சமாதானம் வந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா, சமாதானம் வந்துருச்சா இஸ்ரவேலுக்கு? இஸ்ரவேலுக்கு சமாதானமே இல்லை. உண்மையிலே சொல்லப்போனா சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களால இஸ்ரவேலுக்கு இருக்கிற போராட்டம், பிரச்சனை பயங்கரமானது. உண்மையில சொல்லப்போனா கடந்த சில நாட்களாக இந்த ஹோஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிலரை கொன்று விட்டார்கள். அந்த கொன்று குவித்த அந்த சடலங்கள் திரும்ப வரும்பொழுது அந்த தேசமே இன்னைக்கு கலங்கி நிற்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ எங்க அந்த சமாதானம்? ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு தானே வாக்குத்தத்தம் பண்ணினார், அந்த சமாதானத்தை காணுமே அப்படின்னு சொன்னா நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சமாதானம் எங்கே வந்தது? அவர் இஸ்ரவேலுக்கு இன்னொன்றும் சொன்னார், ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், பாலகன் பிறந்தார், குமாரனாய் கொடுக்கப்பட்டார். அந்த குமாரன் யார்? அவர்தான் சமாதான பிரபு என்று அழைக்கப்பட்டவர். சோ உண்மையிலே சொல்ல போனா the covenant of peace begins with the person of peace who is Jesus Christ. அந்த சமாதானத்தின் காரணர் இயேசுதான் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, உண்மையிலே சொல்ல போனா சமாதான உடன்படிக்கை எங்கே வருகிறது? கிறிஸ்து இயேசு நம்மோடு புதிய உடன்படிக்கையை நிறைவேற்றும் போதுதான் சமாதான உடன்படிக்கை துவங்குகிறது இந்த பூமியில அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், பாவ மன்னிப்பு இல்லாமல் மெய்யான சமாதானம் வரவே முடியாது. உங்களை சுற்றிலும் எந்த போராட்டமும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னா கூட உங்களுக்குள் பாவம் இருந்தால் நீங்கள் சமாதானமாய் இருக்க முடியாது. Right? There is no peace where there is sin. ஆகவே தான் நாம் சொல்லுகிறோம், இந்த சமாதான உடன்படிக்கை கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் வந்தது. காரணம் என்ன? பாவ மன்னிப்பாகிய மீட்பும் அவர் மூலமாய் வந்தது. அவர் மூலமாய் பாவ மன்னிப்பாகிய மீட்பு வந்ததினாலே அவர் மூலமாய் சமாதான உடன்படிக்கையும் துவங்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்போ எபேசியர் 2:14-16 நம்ம வாசிக்கும் போது, Ephesians 2 verses 14 to 16, Pavul சொல்லுகிறது இது ரொம்ப தெளிவா இந்த காரியத்தை அவர் சொல்றார். வாசிக்கலாம்.
எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுசுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
ம் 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 ஓகே, இங்கே ரெண்டு மக்களை குறித்து பேசுகிறார். யார் யாரு? ஒரு பக்கம் யூதர்கள், ஒரு பக்கம் புறஜாதியார். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவா நிக்கிற பிரிவினை சுவர் என்ன? சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணம். கரெக்டா? இப்போ ஒருத்தன் யூதனாய் இருந்தால் யூதனுக்கு மட்டும்தான் நியாயப்பிரமாணம். புறஜாதியார் என்று அழைக்கப்பட்டவர்கள் நாம் தான். நமக்கு நியாயப்பிரமாணத்தின் கீழே நம்ம பிறக்கல. ஆபிரகாம் உடைய சந்ததியோடு கூட மோசேயின் மூலமாய் தேவன் என்ன செய்தாரு? நியாயப்பிரமாணத்தை கொடுத்து அவர்கள் என் ஜனம், நீங்கள் என் கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லி அந்த நியாயப்பிரமாணத்தை ஒரு செவரா போட்டு என்ன பண்ணிட்டாரு? புறஜாதியார் யூதர் என்று பிரித்து விட்டார். ஆனா அந்த நியாயப்பிரமாணம் நடுவுல இருக்கிற வரைக்கும் கிறிஸ்து இயேசு அங்க இல்ல. பட் கிறிஸ்து இயேசு வந்த உடனே நடுவில் இருந்த இந்த பிரிவினை சுவராக்கிய நியாயப்பிரமாணத்தை அவர் தகர்த்தெறிந்து என்ன பண்ணிட்டாராம்? யூதரையும் கிரேக்கரையும் அல்லது புறஜாதியாரையும் ஒன்றாக இணைத்து தமக்குள் புதிய சிருஷ்டியாய் மாற்றிவிட்டார். அல்லேலூயா. இப்போ நல்லா கவனிங்க, இந்த உடன்படிக்கை செய்யப்பட்டாயிற்று. அதான் the climax of that covenant. அந்த உடன்படிக்கையினுடைய உச்சக்கட்டம் என்னன்னா பீஸ் வித் God, சமாதான உடன்படிக்கை. யாரோட சமாதானம்? உலகத்துல ரெண்டு பிரிவுகளாய் இருந்தவர்கள் இன்றைக்கு தேவனுடைய ஜனங்களாய் ஒரே கூட்டமாய் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல உச்சக்கட்டம் என்னன்னா தேவனிடத்திலிருந்து பிரிந்திருந்த நாம் இப்ப தேவனோடு கூட சமாதானம் பெற்றிருக்கிறோம். சரி, முதலாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவ மன்னிப்பில்லாமல் ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியாது? இந்த சமாதான உடன்படிக்கைக்குள் வர முடியாது. ஆனால் ஒரு மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டாயிற்று, அவைகளுக்கான கிரயம் செலுத்தப்பட்டதை அவனும் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டானால் கிறிஸ்து இயேசுக்குள் வந்த அவனுக்கு அந்த சமாதான உடன்படிக்கை இப்ப என்ன செய்ய ஆரம்பிச்சிருது? அவனுடைய வாழ்க்கையில வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. எத்தனை பேர் அந்த சமாதான உடன்படிக்கைக்குள்ள வந்திருக்கிறீங்க?
கையை உயர்த்தாதவங்கெல்லாம் தெரியாம உயர்த்தாம இருக்கிறீங்களா, இல்ல தெரிஞ்சுதான் உயர்த்தாம இருக்கிறீங்களா? அப்படின்னா ரட்சிக்கப்பட்டுருங்க. இன்னைக்கு ஆல்டர் கால் கொடுத்துருவோம். ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ரட்சிக்கப்பட்டதுனால தானே சபைக்குள்ள உட்காந்துருக்கீங்க. உங்க அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் சமாதான உடன்படிக்கை ஆண்டவர் ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணிட்டாரு. ஆனா என்னன்னா, நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் பிசாசு என்ன பண்றான்? என் ஜனங்கள் அறிவில்லாமையினால், அதாவது நீங்க அறிவு கெட்ட ஜீவன் ஆண்டவர் சொல்லல, அவருடைய அறிவை கொடுத்துருக்கிறார் உங்களுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, சமாதான உடன்படிக்கை செய்துட்டார். இப்ப அதனால எனக்கு என்ன பிரச்சனை? அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? பிரச்சனை இல்லை, பிரயோஜனம். அது இல்லைன்னா தான் பிரச்சனை, ரைட்? அது இருந்ததானால் பிரயோஜனம் தான். என்ன பிரயோஜனம்? வாசிக்கலாம். அங்க என்ன சொல்றாரு? மூணு காரியத்தை அவர் சொல்றாரு. அதுல முதல் காரியத்தை நம்ம இப்ப எடுத்துக்கலாம். 37:26, படுத்தி வர்த்திக்க பண்ணி பரிசுத்த ஸ்தலத்தை நடுவுல ஸ்தாபிப்பேன். ரைட்? மூன்று ஆசீர்வாதங்கள் இருக்கா? நிலைப்படுத்தி வர்த்திக்க பண்ணி பரிசுத்த ஸ்தலத்தை அவங்க நடுவுல நான் ஸ்தாபிப்பேன். எத்தனை காலத்துக்கு? எத்தனை காலத்துக்கு? அப்போ பரிசுத்த ஸ்தலம் என்பது ஒரு சரீர பிரகாரமான ஆலயம் இல்லை, கரெக்டா? சரீர பிரகாரமான ஒரு கட்டிடம் ஆலயம் என்று சொன்னால் ஒரு காலகட்டத்தோட என்ன ஆயிரும்? அது போயிரும். அது என்ன ஆச்சுன்னே நமக்கு தெரியாது. திரும்ப ஏரோது வந்து ஒரு தேவாலயத்தை கட்டினாரு, அதுவும் இடிக்கப்பட்டாயிருச்சு. இப்ப திரும்ப யூதர்கள் இன்னொன்று எவ்வளவு கட்டினாலும் இடிக்கப்பட்டுட்டே தான் இருக்கும். ஆனா தேவன் சொன்ன வார்த்தை கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் என்ன செஞ்சிருச்சு? நிறைவேறி விட்டது. ஹல்லேலூயா. மூன்று வார்த்தை. ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அவர்களை நிலைப்படுத்துவேன். நிலைப்படுத்துவேன். What does it mean? Establish ஆகுறதுனா என்ன? எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னா ஒண்ணு வேர் விடணும் அல்லது ஒரு அஸ்திபாரம் போடப்படணும். கரெக்டா? இதுதான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னா நான் கீழே வந்து வேர் விடணும் அல்லது ஒரு அஸ்திபாரம் போடப்பட்டு கட்டடம் மேல எழும்பணும். அப்போ இங்க நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, இதை தேவன் நம்ம வாழ்க்கையில அந்த சமாதான உடன்படிக்கையின் மூலமா என்ன செஞ்சிட்டாரு? செஞ்சிட்டாரு. ஆனா நம்ம அதை அறிந்து கொள்ளாமல் இன்னமும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாங்க ஸ்தாபிக்கப்படலை, ஆண்டவரே எங்களை கட்டுவீங்க, எங்களை ஸ்தாபிங்க, எங்களை நிலைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, you have already been planted, you have already been founded. ஒரே அஸ்திபாரமாகிய கிறிஸ்து இயேசுவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை ஒருவனாலும் போட முடியாது. ரைட்? இப்ப ஏன் அந்த அஸ்திபாரம் தேவை? ஏன் நான் வந்து பிளான்ட் பண்ணப்படணும்? வாசிங்களேன், ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Isaiah chapter 27 verse 6.
யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
ஓகே, இப்ப ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் உனக்கு ஏற்படுத்தி விட்டேன். ஹல்லேலூயா.
என்னங்க இப்படி பாக்குறீங்க? எங்க சிஸ்டர் தெரியுது, எங்க வாழ்க்கையில நாங்க நிலைப்படுறதுக்கு என்னதான் இருக்கு? ஒண்ணுமே இல்லை, எல்லாம் தடுமாற்றம் தான், எல்லாமே நாங்க அலசடி தான் படுறோம் அப்படின்னு யோசிக்கிறது நல்லா புரியுது. நல்லா கவனிங்க. இன்னைக்கு ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே, புதிய உடன்படிக்கையினாலே நமக்கு பழைய ஏற்பாட்டுல இல்லாதது எல்லாத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு இவ்வளவு பெரிய ஒரு வேதம் கிடையாது கையில, அவங்களுக்கு ஆவியானவர் கிடையாது எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. அன்னைக்கு மறைமுகமாய் இருந்தது இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவினுடைய ஆவியானவரின் மூலமாய் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மறைபொருளாய் இருக்கவில்லை, வெளிப்படுத்தப்பட்டதாயும் நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். வெளிப்பாடு எங்க இருக்கு? நான் உட்காந்து இப்படியே பார்ப்பேன், வெளிப்பாடு வரும். அந்த வெளிப்பாடை சொல்லலை, வெளிப்பாடு நிறைந்த ஒரு புஸ்தகத்தை ஆண்டவர் உங்க கையில கொடுத்திருக்கிறார். இதை வாசிக்கும் போதெல்லாம் தம்மை தாமே அவர் வெளிப்படுத்துகிறார், நமக்குரியவைகளை வெளிப்படுத்துகிறார். ஆனா இது எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு நான் அப்படியே இருப்பேன், நான் உட்கார்ந்து கொண்டு இருப்பேன், ஆண்டவர் என்னைய வளரச் செய்வார்னா கிடையாது. உடன்படிக்கையில ஆண்டவர் சொல்லி இருக்கிறது, I will give you everything you need to be planted. நீங்க என்ன செய்யணும்னா வேர் பற்றணும். கரெக்டா? இங்க என்ன சொல்லுது? யாக்கோபு வேர் பற்றி. ஆண்டவர் நான் வேர்களை இழுத்து பற்ற வைப்பேன் என்று சொல்றாரா? யாக்கோபு வேர் பற்றி, Jacob shall take root. ஏன் ஆண்டவர் அவ்வளவு கான்பிடென்ட்டா வேர் பற்றி அப்படின்னு சொல்றாருன்னா, அவர் அதற்குரிய சூழல்கள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டாரு? ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. வார்த்தையாகிய கிறிஸ்து வெளிப்பட்டார், வார்த்தை வெளிப்பாடாய் மாறிவிட்டது. வெளிப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ள ஊற்றிட்டாரு. அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துறதுக்கும் இருக்கிறார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்வதற்கும் இருக்கிறார். எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு நான் சும்மா உட்கார்ந்திருந்தேன்னா வேர் பற்றுவேனா? முடியாது. ஹல்லேலூயா. வேர் பற்ற முடியாது. நான் தான் வேர் விடணும். நான் தான் இருக்கிற சூழ்நிலையில என்னுடைய வேர்களை உள்ள போக விட்டு, வார்த்தைக்குள்ள என் வேர்களை போக விட்டு, அந்த வார்த்தையில் இருக்கும் ஜீவ தண்ணீரை, வார்த்தையில் இருக்கும் வல்லமையாகிய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் பெற்றுக்கொண்டாதான் என் செடி நிலைப்படும். ஹல்லேலூயா. அந்த மண்டலத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டாரு. என்ன மண்டலம்? அங்க சொல்றாரு, என் பரிசுத்த ஸ்தலத்தை அவர்கள் நடுவிலே நான் ஸ்தாபிப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆலயம் ஆலயமா கட்டி கட்டி விட்டு நம்மளை வந்து அதுக்குள்ளேயே உட்கார வைக்க போறாரா? இல்ல நமக்குள்ள ஆலயத்தை கட்ட போறாரா? நாம் தான் அவருடைய ஆலயம். இந்த ஆலயத்திற்குள் அவருடைய ஆவியானவரை அவர் ஊற்றி விட்டார். ஹல்லேலூயா. இப்ப கீழே வார்த்தை நமக்கு வேர் பற்றி பிடிக்கிறதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் நமக்கு மேலிருந்து அந்த கிளைமேட்டை நமக்கு உருவாக்கி கொடுக்கிறார். நாம் வளருவதற்கான கிளைமேட்டை உருவாக்கி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விளங்கிச்சு? இப்ப சொல்லுங்க, இது எங்க இருந்து வருது? புதிய உடன்படிக்கையில தான். பழைய உடன்படிக்கையில இது கிடையாது. ஹல்லேலூயா.
ஏன் இந்த வேர் பற்றது ரொம்ப முக்கியம்? அவர் உடன்படிக்கையை கொடுத்திருக்கிறதுக்கு காரணமே வாசிங்க, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். Matthew chapter 7 verse 25.
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
ம் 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 ஓகே, என்ன சொல்லுது? பெருமழை வருமாம், பெருவெள்ளம் வருமாம், காற்று அடிக்குமாம், வீட்டின் மேல் மோதி அடிக்குமாம். என்ன ஆண்டவரே, வேர் பற்றிக்கொள் அப்படின்னு சொன்னீங்க, வேர் பற்றிட்டோம், இப்போ வேர் உங்களுக்குள்ள போயிருச்சு. எதுக்கு ஆண்டவரே இந்த சோதனை? ஏன் ஆண்டவரே எங்களை சோதிக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? அவர் ஒரே ஒரு காரியம் சொல்லிட்டாரு, நீ வேர் பற்றினாலும் அஸ்திபாரம் போட்டாலும் உனக்கு போராட்டம் வராம இருக்க போறது. நான் ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு வசனம் உள்ளேயே போல, வசனம் இல்லை, உங்க ஜெபத்திலே வசனம் இல்லை அப்படின்னாக்கா நீங்க உங்க சொந்த கதை வசனம் டைரக்ஷன்ல போனீங்கன்னா ஒன்றும் வாய்க்காது. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை உள்ளே, அவருடைய வார்த்தை வாயின் வழியாய், அவருடைய வார்த்தையை கொண்டு அவரிடத்தில் சேரும்போது தான் நீங்க வெற்றியை காண முடியும். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, வார்த்தையை பிடித்து கொண்டவர்கள் என்ன செய்வதில்லை? அசைக்கப்படுவது இல்லை. ரைட்? ஓகே, இப்போ அந்த கிளைமேட்டையும் கொடுத்துட்டாரு. வேற என்ன செய்யறாரு? நம்மளை நிலைப்படுத்திட்டாரு, வர்த்திக்க பண்ணிட்டாரு. அடுத்தது நம்ம வளர்ச்சி அடைவதற்கு அந்த சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டார். வேற என்ன இருக்கு? எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இந்த சமாதான உடன்படிக்கையில வேற என்ன இருக்கு வாசிக்கலாம். எசேக்கியேல் 34 verse 25.
நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன்.
ஆ ஆ
அவர்கள் சுகமாய் வனாந்திரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள்.
ஆ ஓகே, இதுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவர் சொல்றார், சமாதான உடன்படிக்கை பண்ணா என்ன ஆயிரும்? துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். ரைட்? தண்டனைகள்ல என்னென்ன சொல்றாரு? பட்டயம், பஞ்சம், மூணாவது என்னது? துஷ்ட மிருகம், நாலாவது கொள்ளை நோய். இது நாலும் என்னவா? தேவனுடைய நியாய தீர்ப்பின் ஆயுதங்கள். ரைட்? சோ நியாய தீர்ப்பை கொடுக்கும் ஒரு சித்திரமாக இந்த துஷ்ட மிருகங்கள் இருக்கிறது. ஒரு காலத்துல நீங்களும் நானும் அந்த நியாய தீர்ப்பின் கீழ் தான் இருந்தோம். உண்மையா இல்லையா? பாவிகளா இருந்தோம், ஆண்டவர்கிட்ட தூரமா இருந்தோம், அவருடைய சத்தத்தையே கேட்கல. எப்படி அவர் சித்தத்தை செஞ்சிருப்போம்? நம்ம அந்த நியாய தீர்ப்புக்கு கீழே தான் இருந்தோம். ஆனா என்னைக்கு நான் கிறிஸ்துவை அறிந்து கொண்டேனோ, நல்லா கவனிங்க, என்னைக்கு நான் கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் என்னும் உடன்படிக்கைக்குள் நான் பிரவேசித்து அவருடைய ஆவினால முத்திரிக்கப்பட்டேனோ, அன்றைக்கு என்ன ஆயிடுச்சு? துஷ்ட மிருகங்களை கர்த்தர் என் தேசத்திலிருந்து ஒழிய பண்ணிட்டாரு.
ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? சமாதான உடன்படிக்கை வந்துருச்சுன்னா என்ன ஆகுது? இது ரெண்டும் அவுட்டு. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? ரைட்? சமாதான உடன்படிக்கையின் கீழ் நீங்கள் இருந்தால் இது ரெண்டுக்கும் உங்கள் தேசத்தின் மீது அதிகாரம், அதிகாரம் சொல்றவங்களுக்கு நடக்கும் அதிகாரம். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதிகாரம் கிடையாது. ஆனா எப்படி இன்னமும் அழிவு வருது, இன்னமும் என் ஆசீர்வாதம் பட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுனா, பிசாசு பார்க்கறான், இவங்களுக்கு தெரியாது, இவங்க இன்னும் ஏதோ புதிய உடன்படிக்கையை பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அல்லது இந்த உடன்படிக்கைகள்லாம் நமக்கு இல்லை இஸ்ரவேல் ஜனங்களுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால போவோம், இவனுக்கு வந்து தெரியாத வரைக்கும் இவன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம், அடிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிசாசு தீர்மானம் பண்ணுகிறான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? As long as you allow him to, he will keep taking away your blessings. எடுக்க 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 கடைசியில் உங்களை நாசமாக்கிட்டு போயிடுவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதிய உடன்படிக்கைக்குள் பிரவேசித்திருக்கிற நீங்கள் ஆக்கினை தீர்ப்புகளிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டவர்கள். நீங்க தப்பே செஞ்சாலும் விழுந்தாலும் ஆண்டவர் உங்களை அழிச்சிட மாட்டார். பாவத்தின் வல்லமையிலிருந்து நம்ம விடுதலை பெற்றிருக்கிறோம், மறுபடியும் அது கீழே போகக்கூடாது. ஆனா அதே நேரத்துல விடுதலை பெற்றிருக்கிற நாம் அதனுடைய நியாய தீர்ப்புகளிலிருந்தும் விடுதலை பெற்றிருக்கிறோம் என்பதை அறியாமல் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. வாசிங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். Romans chapter 8 verse 1.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
ம் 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 நான் மாம்சத்தின் மண்டலத்துல நடக்கிறது இல்லை, நான் எந்த மண்டலத்துல நடந்துட்டு இருக்கேன்? ஆவியானவர் என் மேலே உருவாக்கி இருக்கிற மண்டலத்துக்குள்ள நான் நடந்துட்டு இருந்தேன்னா எனக்கு என்ன இல்லை? ஹல்லேலூயா. ஆவியானவர் ஒரு மனுஷன் தப்பு பண்ணும்போது உணர்த்துவார். கரெக்டா இல்லையா? ஒருத்தன் தப்பு பண்ண போறான், உணர்த்துவாரா உணர்த்த மாட்டாரா? வசனம் என்ன சொல்லுது? வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தம் உங்கள் காதுகள்ல கேட்கும். ஹல்லேலூயா. அப்ப கேக்குது சத்தம். கேட்டுட்டு கிறிஸ்தவனா இருக்கிற நான், கிறிஸ்தவளா இருக்கிற நான் அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்காம நான் என் இஷ்டப்படி போய் செய்றேன். உடனே ஆண்டவர் பரவாயில்ல மகனே, நீ புதிய உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறாய், உன்னை காப்பாத்திடுறேன்னு காப்பாத்துவாரா? ஆவியின்படி நடத்தப்படணும், உடன்படிக்கையின் கீழ் இருக்கணும். நான் எத்தனையோ முறை உங்களுக்கு பிரசங்கித்திருக்கிறேன், தாவீது தான் இருக்க வேண்டிய இடத்தை விட்டு வெளியில வந்ததுனால தான் அடி விழுந்தது. ஹல்லேலூயா.
அதே நேரத்துல கரெக்டா நடக்கிறேன், ஆனா எனக்கு அறிவில்லை. என்ன என்ன செஞ்சிட்டாரு? அந்த நியாய தீர்ப்பின் உடன்படிக்கையிலிருந்து விடுதலையாக்கி என்னை புதிய உடன்படிக்கைக்குள்ள கொண்டாந்துட்டாரு. இனி துஷ்ட மிருகம் என் வாழ்க்கையை அழிக்க முடியாது, என் ஆசீர்வாதங்களை பட்சிக்க முடியாது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க போராட்டங்களை முடிவுக்கு வர காண்பீர்கள். நிறைய பேருக்கு சத்தியம் தெரியும், ஆனா சத்தியத்தை வச்சுக்கிட்டு வாயில கொலக்கட்டை வச்ச மாதிரி இப்படியே உம்முன்னு உட்கார்ந்துருந்தா ஒன்றும் நடக்காது. வழங்குதா? உள்ளத்துல இருக்கிறது எங்க வரணும்? வாய் வழியா வெளியே வந்தா பட்டயம். நான் கொடுத்த எக்ஸாம்பிள் பேட்டு. ஆனா வசனம் சொல்லுது that is your sword. Soda இருந்தாலும், ஏன்னா இந்த காலத்துல நம்ம பட்டயம் யூஸ் பண்றது இல்லை, அதனால நிறைய பேருக்கு அந்த பட்டயம்னாலே என்னன்னு அர்த்தம் புரியாம உட்காந்துருக்கோம். இப்படியே வச்சுக்கோங்க, உங்க பேட்டாவே வச்சுக்கோங்க. கிரிக்கெட் பிரியர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? கிரிக்கெட் வந்தா எல்லாரும் T20 உட்காந்து பார்க்கறது தெரியும், குடும்பம் குடும்பமா உட்காந்து பார்ப்போம். அதனால அந்த பேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் சிக்ஸர் அடிக்கும் போது ஏன் கையை தட்டி இந்தியாவுக்கு சிக்ஸர் அடிச்சிட்டாங்க, சென்னைக்கு சூப்பர் கிங்ஸ்க்கு சிக்ஸர் அடிச்சிட்டாங்கன்னு கை தட்டுறதை விட்டுட்டு சொல்லுங்க, இப்படிதான் நான் பிசாசை அடிச்சு விரட்டுறேன், ஒவ்வொரு நாளும் பிசாசை நான் அடிச்சு விரட்டுறது இப்படிதான் அப்படின்னு உங்க ஆவிக்குரிய அதிகாரத்தை நீங்க நிலைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அதுக்குன்னு உட்காந்து உட்காந்து கிரிக்கெட்டை மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க, வசனத்தை வாசிங்க, அதுதான் பேட்டு. ரட்சிப்பை பத்தி எனக்கு தெரியல, ரட்சிப்பினுடைய உரிமைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றது தெரியல. பிசாசு என்ன பண்ணிடுவான்? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இடிச்சு விட்டு உள்ள நுழைஞ்சிருவான். இல்ல, நான் ரட்சிப்புல ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிற எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன், நான் தான் ZFTக்கு வார வாரம் போய் நோட்ஸ் எடுத்து உட்காந்து உட்காந்து படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கிறேனே, என்ன அவனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க வாசல் பலமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரணம் என்ன? நீங்க பெற்றிருக்கிற ரட்சிப்புக்காக ஆண்டவரை நீங்க தினந்தோறும் வாயினால துதிக்காவிட்டால் உங்க கேட் வீக் ஆயிரும். ஹல்லேலூயா. அதனாலதான் தயவு செய்து இந்த சபையில் நம்ம ரெண்டே ரெண்டு காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். துதி வார்த்தை, துதி வார்த்தை. நல்லா துதிங்க, கர்த்தரை நல்லா துதிங்க. ஏன் நாங்க சொல்றோம் துதிங்க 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 துதிங்கன்னு ஏன் போட்டு உங்களை டார்ச்சர் பண்றோம்னா, உங்க வாசல் என்ன செய்யணும்? பலமா இருக்கணும். அந்த பழைய ஏற்பாட்டு காலத்து பக்தர்களை விட பெரிதான ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற நாம் எவ்வளவு அதிகமாய் கர்த்தரை அதற்காக நாம் துதிக்க வேண்டும். Please think about it. யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்க வாய் மௌனமா இருக்கவே இருக்காது. ஆண்டவரை எப்பொழுதும் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி நன்றி ஸ்தோத்திரம்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே என்று சொல்வீர்கள். ஹல்லேலூயா. அழிவும் நாசமும் கேட்கப்பட மாட்டாது, கொடுமை நம் தேசத்தில் இருக்காது. இதனுடைய விளைவு என்ன? எசேக்கியேல் 34:25.
நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன்.
ஆ ஆ
அவர்கள் சுகமாய் வனாந்திரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள்.
ஆ வனாந்திரம் வாழ்க்கையில வந்துருச்சு. என் வாழ்க்கையே வனாந்திரமா இருக்கு. எத்தனை பேர் புலம்பி இருக்கீங்க? புலம்பாதீங்க, இனிமேல சொல்லுங்க, வனாந்திரம் வந்துச்சா சுகமா ஆண்டவர் என்னை நடத்திட்டு போக போறாரு. ஹல்லேலூயா. காரணம் என்ன? காரணம் என்ன? நான் திக்கற்றவன் அல்ல, திக்கற்றவள் அல்ல. நான் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு சமாதான உடன்படிக்கையை பெற்றிருக்கிறபடியினால் துஷ்ட மிருகங்கள் என்னை அழிக்க முடியாது, துஷ்ட மிருகங்கள் என்னை சேதப்படுத்த முடியாது. நான் வனாந்திரத்துல இருந்தாலும், நான் பள்ளத்தாக்குல இருந்தாலும், மலையின் மேல இருந்தாலும், அரண்மனையில இருந்தாலும், நான் காட்டுல இருந்தாலும், நாட்டுல இருந்தாலும், எங்க இருந்தாலும் என்னை சுகமாய் தங்க பண்ணுகிற கர்த்தர் எனக்கு உண்டு. என்ன சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இருக்குன்றத பத்தி கவலையே பட மாட்டீங்க. காரணம் என்ன? உங்களோடு கூட இருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருப்பீர்கள். சமாதான உடன்படிக்கை செய்தவர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும், அது நல்ல சூழ்நிலையோ கெட்ட சூழ்நிலையோ, உங்களுக்கு பிடித்ததோ பிடிக்காததோ, நெருக்கமோ விசாலமோ, எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. துஷ்ட மிருகங்கள் அங்க உங்களை அழிக்க முடியாது, உங்களை ஒளிய பண்ண முடியாது. ஏன்னா நீங்க தான் ஆண்டவருடைய உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறீர்கள். ரைட்? ஓகே. இப்போ இன்னொரு ஆசீர்வாதம் மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். எசேக்கியேல் 34:26, அதுக்கு அடுத்த வசனம். ஸோ எசேக்கியேல் chapter 34 verse 26 வாசிக்கலாம்.
நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
ம் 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 ஆ அப்பா, இந்த ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஆசீர்வாதமான பேர் போர்டு வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறீங்க. ஆசீர்வாதமான மழை பெய்யணும்னா உடன்படிக்கையை அறிஞ்சிருக்கணும். உடன்படிக்கை இல்லாம தனியா இந்த ஒரு வார்த்தை மட்டும் பிரிச்சு எடுத்துட்டு போனா ஒரு ஸ்வெட்டர்ல ஒரு நூலை பிடுங்கி எடுத்து போய் வைக்கிற மாதிரி, அதுல யூஸு கிடையாது. முழு ஸ்வெட்டரும் வேணும் உங்க கையில. புரியுதா? எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? எங்க வரும் ஆசீர்வாதமான மழை? நீங்க சமாதான உடன்படிக்கையின் கீழ் இருந்தால்தான் ஆசீர்வாதமான மழை பெய்யும். இது என்னமோ விசேஷித்த வாக்குத்தத்தம். பாஸ்டர் இந்த வசனத்தை எடுத்து என் பர்த்டேக்கு சொன்னாதான், என் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு சொன்னாதான் என் வாழ்க்கையில ஆசீர்வாதமான மழை பெய்யுமா? உடன்படிக்கையின் கீழ் நான் இருந்தால் என் தேசத்துல ஆசீர்வாதமான மழை பெய்து கொண்டேதான் இருக்கும். ஹல்லேலூயா.
காட்டுல இருந்தாலும் நாட்டுல இருந்தாலும் நான் எங்க இருந்தாலும் நான் இருக்கிற இடத்த தேடி அவர் மழையை என் மேல ஊத்துவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. சிம்பிளா சொல்ல போனா ப்ரொவிஷன். ஆண்டவர் உங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். உங்கள் வாழ்க்கையில ஒரு குறைவும் இருக்காது. சமாதான உடன்படிக்கையை சாராம்சமா சுருக்கமா சொல்லணும்னா 3 வார்த்தையில ஆங்கிலத்துல சொல்லிடலாம். ப்ரொடெக்ஷன், ப்ரொவிஷன், ப்ரொலிஃபரேஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு, தேவைகள் சந்திக்கப்படும், வர்த்திக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. பாதுகாப்பு இருக்கும், என் தேவைகளை சந்திப்பார், நான் பெருகி கொண்டே போவேன், நான் குறுகி போவதில்லை, குன்றி போவதில்லை. என்னை பெருக பண்ணுகிறவர் என்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறபடியினால் அவருடைய உடன்படிக்கை நிமித்தமாக என் வாழ்க்கையில பெருக்கத்தின் மேல் பெருக்கம் தான் வருமே தவிர நான் ஒடுங்கி போவதில்லை, நான் ஒளிந்து போவதில்லை, ஒருவனும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. எல்லாம் நல்லா இருக்கு, என்னைக்கு டப்புன்னு இது போயிருமோ அப்படின்னு ஒரு பயம் எங்கேயாச்சும் அந்த ஓரத்துல பிசாசு கொண்டாந்து வைப்பான். ரைட்டா? நீங்க இப்போ இல்லவே இல்லைன்னு சொன்னா கூட எங்கேயோ ஏதோ ஒரு நேரத்துல இந்த பயம் காக்கா மாதிரி நம்ம தலை மேல பறந்து தான் போகும். அது வந்துச்சுன்னா அதை அடிக்கிறதுக்கு அடுத்த பேட்டை உங்களுக்கு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறேன். ஓகே, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Isaiah chapter 54 verse 10.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்.
சரி, மலைகள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மலைகளை நான் என்ன செய்வேன், செழிப்பாக்கி, மேட்டை செழிப்பாக்கி ஆண்டவர் சொல்வார். அதான் மலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா என் வாழ்க்கையில இருக்கிற ரிசோர்சஸ், எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், மெட்டீரியல், ஸ்பிரிச்சுவல், பிசிக்கல், இது எல்லாமே. இப்போ இங்க சொல்றாரு, அந்த மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும். ஐயையோ, ஆண்டவர் சமாதான உடன்படிக்கை பண்ணார்னா கூட இதெல்லாம் போயிருமா அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, இவைகள் பெயர்ந்து போகலாம், இவைகள் தள்ளுண்டு போகலாம், ஆனால் வாசிமா.
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ஆ அல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. என்ன போனாலும் இருந்தாலும் சமாதான உடன்படிக்கையை மட்டும் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாராம், நிலை பெற விட மாட்டார். ஹல்லேலூயா. Once done, it is done. அவர் உடன்படிக்கையை மாற்ற போவதில்லை. நீங்க விட்டு ஓடுனீங்கன்னா அது உங்க தலைவலி. அவர் மாற்ற போவது இல்லை. என்ன சொல்லிட்டாரு? சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும். அதனாலதான் பர்வதங்கள் விலகி போனாலும் மலைகள் பெயர்ந்து போனாலும் கவலைப்படாத. ஏன்னா அதை கொண்டாந்து வச்சதே என் உடன்படிக்கை தானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் உடன்படிக்கை பண்ணினதுனால தான் இதெல்லாம் வந்துச்சு உனக்கு. இப்ப அது போனா பரவாயில்ல, என் உடன்படிக்கை போகலையே, இன்னமும் என் உடன்படிக்கை உன்னோட கூட தானே இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றார். எத்தனை பேருக்கு விளங்கிச்சு? நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. தயவு செய்து பிடிச்சுக்கோங்க. ஆண்டவர் சொல்றாரு, உடன்படிக்கையை நான் விடலையே. என்ன போனாலும் வந்தாலும் இருந்தாலும் இல்லாம போனாலும் உடன்படிக்கை இருக்கிற வரைக்கும் கவலைப்படாத. நீ எப்பொழுதுமே you will have protection, provision, proliferation. பாதுகாப்பு இருக்கும், தேவைகள் சந்திக்கப்படும். நீ உன்னை வர்த்திக்க பண்ணுவேன், நீ கூனி குறுகி போகவே மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அவருக்கு நல்லாவே தெரியும் நாம் மண் என்பதை அவர் அறிந்திருக்கிறார், நினைவு கூறுகிறார். நினைவு கூறுகிறதுனால என்ன சொல்றாரு? ரொம்ப ஓங்கிட்டேன்னா அழிஞ்சு போயிடும், உடஞ்சி போயிடும். அதனால என்ன செய்யறேன்? நான் மனதுருகுகிறேன். என் பிள்ளைகள் மீது நான் மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறேன். அவருடைய மனதுருக்கம் தான் இன்னைக்கு உங்களை வாழ வச்சிருக்கு. அல்லேலூயா. அவர் மனதுருகினதினால் தான் குமாரனை அனுப்பி உங்களை அவர் இன்றைக்கு விடுதலையாக்கி கொண்டு வந்து நிலை நிறுத்தி இருக்கிறாரா. அல்லேலூயா. எழுந்து நிற்போம் ஆண்டவருடைய சமூகம்.